நாம் குடிக்கிறதெல்லாம் காஃபியா? உலகத்திலே விலையுயர்ந்த காஃபி என்ன தெரியுமா? காபி லுவாக்கா. இது இந்தோனேஷியாவில் தயாரிக்கப்படுது. இது ஒரு கிலோ 54,860 ரூபாயாம். அப்படி என்ன விசேஷம் இதில் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் வாங்க. இது சிவெட் அப்படின்னு பூனைக்கு இந்த காஃபி பெரிஸை சாப்பிட வச்சு அதனுடைய மலத்தை எடுத்து அந்த மலத்தில் இருக்கக்கூடிய இந்த காஃபி கொட்டையை கழுவி ப்ராசஸ் பண்ணி கொடுக்கறது தான் இந்த Kopi luwak. இந்த காரணத்துக்காகவே இப்போது பிலிப்பைன்ஸ், வியட்நாம், சைனா இதெல்லாம் சிவெட் பூனைகளை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். டேஸ்ட் பண்ணி பாருங்கப்பா, கசப்பே இருக்காதாமா. இது என்ன பிரமாதம்! இன்னும் யானை சாணியிலேருந்துலாம் எடுக்கிறாங்களாம், குரங்கு சாணியிலேருந்தும் எடுக்கிறாங்களாம். பார்ப்போம் அடுத்தடுத்து.